Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல இந்த வாரத்துக்கான கேப்டன்சி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த கேப்டன்சி டாஸ்கை பொறுத்தளவுல போன வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷால், ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த 3 பேருக்கு இடையில தான் நடக்குது. இருந்தாலும் இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல விஷாலை எப்படியாவது கேப்டன் ஆக்கிரணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு டாஸ்க் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, இப்ப 11வது வாரம் ஆயிருச்சு. இந்த 11வது வாரத்திலையும் தனித்தனியா விளையாடுங்கடா அப்படின்னு சொல்லாம இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற அதிகப்படியான நபர்கள் யார கேப்டன் ஆக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் கேப்டன் ஆவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு டாஸ்க கொடுக்கிறாரு. அதாவது இந்த கேப்டன்சி டாஸ்க்ல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறீங்களோ 3 அணிகளா பிரிங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா விஷாலுக்கு ஆதரவா ஜெஃப்ரி, அன்ஷிதா, அருண், ரஞ்சித் இந்த 4 பேருமே போறாங்க. ஜாக்லினுக்கு ஆதரவா சௌந்தர்யா, தீபக், ரயான் இந்த 3 பேரும் போறாங்க. முத்துக்குமரனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ராணவ மஞ்சரி இந்த 2 பேரும் தான் போறாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல இந்த டாஸ்க்கு 400 எடையை நிர்ணயிக்கிறாரு. அதாவது போட்டியாளர்களை பொறுத்தளவுல ஒவ்வொரு போட்டியாளரும் என்ன எடையோ அதை ஒரு பேட்ஜா குத்தி இருக்காங்க. கேப்டன்சிக்கு போட்டி போறவங்க அவங்கள வீல் போரோல வச்சு தள்ளி எதிர்முனையில கொண்டு போய் நிப்பாட்டணும் அப்படிங்கறதான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே ராணுவ பொறுத்தளவுல ஒரு எச்ச வேலையை பாக்குறான். முத்துக்குமரனுக்கு ஆதரவா நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வர்ற ராணுவ வந்து விஷால் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றான். விஷால், என்ன பொறுத்தளவு நீ தான் கேப்டன் ஆகணும், இப்ப நான் முத்துக்குமரனுக்கு ஆதரவா நிக்கிற மாதிரி நிப்பேன், ஆனா முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், இடையிலேயே கேமை விட்டு விலகி உனக்கு சப்போர்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சத்தனமான துரோகி வேலையை பண்ணிட்டு தான் முத்துக்குமரன் கிட்ட டீமுக்கு வர்றான். இருந்தாலும் முத்துக்குமரனை பொறுத்தளவு நமக்கு ஆதரவா 2 பேர் தான் இருக்கிறாங்க, நம்ம தள்ளி வண்டியில வச்சு ஆளை தள்ளுறதெல்லாம் வேஸ்ட், 400 கிலோ எப்படினாலும் நம்மளால எட்ட முடியாது, அதனால டாஸ்க் விளையாடுறதே வேஸ்ட் அப்படி மாதிரி நின்னுகிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களுக்கு ஆதரவா வந்த சௌந்தர்யா, தீபக், ரயான் இந்த 3 பேருமே எதிர்முனைக்கு கொண்டு விட்டுறாங்க. விஷால் வந்து ஜெஃப்ரி, அன்ஷிதா, அருண், ரஞ்சித் இந்த 4 பேரையுமே எதிர்முனைக்கு கொண்டு போய் விட்டுறாரு. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனுக்கு ஆதரவா வந்த ராணவ் வந்து விஷாலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி விஷால் வண்டியில ஏறி எதிர்முனைக்கு போயிடுறாரு. முத்துக்குமரனுக்கு ஆதரவா இருந்த மஞ்சரியை பொறுத்தளவுல ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த டாஸ்கோட இறுதியில விஷால் வந்து மொத்தமா 365 கிலோ வர ஆட்களை கடத்தி இருக்காரு. அதே மாதிரி ஜாக்லினை பொறுத்தளவுல 312 கிலோவை மட்டும்தான் அச்சீவ் பண்ணிருக்காங்க. இதன் அடிப்படையில விஷால் ஜெயிச்சதா சொல்றாங்க. முதல்ல இந்த விஜய் டிவியை பொறுத்தளவுல இப்படி ஒரு டாஸ்கே கொடுத்திருக்க கூடாது. அவன் டேலண்ட காட்ட சொன்னா இங்க Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு குரூப் பண்ணி விஷால கேப்டன் ஆக்கியிருக்காங்க. விஜய் டிவிக்கும் ஒரு பயம் இருக்குல்ல. விஷால பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்ட் எப்படியாவது 100 நாள் கொண்டு வந்துடணும்னு நினைக்கிறானுங்க. போன வாரம் அவன் தான் கடைசி இடத்துல இருந்தான். இந்த வாரமும் Nomination ல வந்துட்டான் அப்படின்னா மக்கள் வெளியே அனுப்பிடுவாங்க. ஓட்டே இல்லாத ஒருத்தனை நம்ம காப்பாத்தியும் உள்ள வைக்க முடியாது, அதனால எப்படியாவது கேப்டன் ஆக்கிரணும் அப்படிங்கிறதுக்காக கேவலமான ஒரு டாஸ்க கொடுத்திருக்கானுங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதே நேரத்துல அதே மாதிரி ராணுவ பொறுத்தளவுல நான் ஒரு கோமாளி, நான் ஒரு இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காரு. Bigg Boss வீட்டுல இருக்கிறதுலயே சரியான விஷமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சௌந்தர்யா ராணவ் ரெண்டு பேருமே ஒரே கேரக்டர் தான், யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க. மத்தவங்க முதுகுல குத்துறதை மட்டும் தான் வேலையா வச்சிருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவோட இந்த கேவலமான கேம் பிளேய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே விஷாலை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே Vijay Tv ஒரு டாஸ்க்கை கொடுத்து விஷாலை கேப்டன் ஆக்கியிருக்கானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.